First of all 24/7 உங்கள் அம்மாவை தங்க வைக்கலாம்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க தனியாக? ஒன்று. ரெண்டாவது கேள்வி, உங்களுக்கு உங்கள் அம்மா தான் வர போகிறாங்கன்றது எப்படி தெரியும்? என்ன வேணாலும் வெளியே நடந்திருக்கலாம், யார் வேணாலும் வரலாம், யார் வருவாங்க? சரி, எனக்கு எங்கள் அம்மா தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சாலும் கூட, பாரு என்ன தைரியத்தில் 24 மணி நேரம் அவங்கள உள்ளே உட்கார வச்சா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கமருதீனுக்கும் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் கண்டென்ட்னு தெரியாத அளவுக்கு முட்டாளாவா நாங்கள் இருக்கோம். கனிக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை வரணும், கனியோட ஃபேமிலி உள்ளே வரணும்னு நினைப்பாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ப்ளஸ் கேப்டன்சி டாஸ்காக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கனி எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறாங்க, அதனால என்னோட ஃபேமிலி வந்தால் நல்லாயிருக்கும். இந்த பேச்சுவார்த்தை அடுத்த லெவலுக்கு போகணும். கமருதீன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும். அதனால கமருதீன்ட்ட உட்காந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் இது பண்ணுறீங்க. கமருதீன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, அம்மா உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும், 24/7 நான் அவங்களை உள்ளே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், 24 ஹவர்ஸ். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப் பற்றி அவங்ககிட்ட எடுத்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும். எனக்கு இது வந்து ஒரு லட்டு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியே போனால் பல பேர் இருப்பாங்க, அவங்கள எல்லாரையும் ஒன்றா கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. அவங்களுக்கு லட்டு ஆப்பர்ச்சுனிட்டி அது. சரி, கமருதீன் சொல்கிறான் வேண்டாம் அப்படின்னு. அவனோட பேச்சுக்கு நீங்கள் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்குற மாதிரி இருந்தால் கமருதீனோட பேச்சுக்கும் வந்து மதிப்பு கொடுக்கணும்ல. நான் நீங்கள் உங்கள் கான்வர்சேஷனில் எந்த இடத்துலையும் அவருக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. அது ஒரு சைடு. சரி, ஒரு வம்படியாக ஒரு வீண் சீன் கிரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோன்னு எனக்கு தோணுது. கனி ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. கனியோட ஃபேமிலி உள்ளே வரணும்னு கண்டிப்பாக அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு 24 ஹவர்ஸ் உள்ளே வச்சுக்கணுன்ற எதிர்பார்ப்பு யாரையும் போல அவங்களுக்கும் இருக்கும். கேவலமாக சண்டை போட போகிறீங்க, கேவலமாக பேச போகிறீங்க, தெரிஞ்ச விஷயம் தானே, ஏதோ ஒன்று பண்ணுங்க. என்ன மக்களே, உங்களுக்கு என்ன தோணுதுன்ற கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. பார்வோட ஃபேமிலி 24 ஹவர்ஸ் உள்ளே இருந்தால் கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேத்துக்கு பற்றி நடந்த விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்குது பாரு, அவ்வளோதான். கடைசியாக கமருதீனை தூக்கி உள்ளே சொருகி விட்டு போயிடும். அதான் நடக்க போகுது.